siragadikka aasai சீரியல்ல முத்து மீனா தம்பியுடைய ஃப்ரெண்டை அடிக்கிறாரு. உடனே மீனா தம்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு முத்து சட்டையை பிடிச்சு அவன் என் ஃப்ரெண்டு மேல கைய வச்சா மாமானு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனே முத்து மேலையாட கைய வைக்கிறேன்னு அடிக்கிறாரு. கைய முறுக்கி வலிக்குதா, அடிச்சு வழக்க ஆள் இல்லாம தான் இப்படிலாம் பண்றீங்கன்னோ, அடிதடி உனக்கு கேக்குதான்னு சொல்றாரு. மீனா தம்பியும் போறாரு. அண்ட் அவர் வீட்டுக்கு வந்து பைக்ல இருந்து நான் கீழே வந்துட்டேன்னு சொல்லி கத்துறாரு. அண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அண்ட் மீனாவும் வராங்க. மீனாவுடைய தம்பி ரொம்ப வலிக்குதுன்னு ஸ்கேன் பண்ண சொன்னாங்கன்னு சொல்றாரு. மீனா எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்க ஃப்ரெண்ட் பைக் ஓட்டிட்டு போகும்போது விழுந்துட்டேன்னு சொல்றாரு. மீனா அம்மா அழறாங்க. இன்னொரு பக்கம் முத்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட வீடியோவை காட்டுறாரு. மீனாவுடைய தம்பி அவங்க அம்மா கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறத பாக்குறாரு. உடனே முத்து அவனுக்கு திருட்டு புத்தி இன்னும் போல, ஏற்கனவே மீனாவையும் அவங்க அம்மாவையும் எங்க அம்மா மதிக்கவே மாட்டாங்க, இது தெரிஞ்சா வாழ்க்கை ஃபுல்லா இதவே சொல்லி அவளை கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்றாரு. முத்துவுடைய ஃப்ரெண்ட் இந்த வீடியோவை மீனா கிட்ட காட்டுன்னு சொல்றாரு. ஆனா முத்து மீனா தாங்கவே மாட்டா, மொத்த குடும்பமும் உடஞ்சு போயிடணும், அதனால இதை எப்பவுமே நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அண்ட் மீனா முத்துக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றாங்க. ஆனா வேலை இருக்கு வர முடியாதுன்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது. அண்ட் நாளைக்கு முத்து உன் தம்பி காலேஜுக்கு போறான்னு ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்றாரு. மீனா அவன் முன்ன மாதிரிலாம் இல்ல, நல்லா படிக்கிறான், பார்ட் டைம் ஜாப் கூட போறான்னு சொல்லி ரெண்டு பேருமே சத்தம் போடுறாங்க. இதை பார்த்த விஜயாவும் ரோஹிணியும் சண்டை போடுறாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் நாளை எபிசோடா வரப்போகுது.